வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கார்மின் எழுபத்தி ஒம்போதில் settings பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவிலேயே நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டாகவே இந்த வீடியோ வந்து போடுறோம். ரொம்ப பேர் செவன்ட்டி நைன் கேட்டிங்க, ஆல்ரெடி அன்பாக்ஸ் வீடியோ போட்டாச்சு. இன்றைக்கி settings பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இன்கேஸ் நீங்கள் இந்த செட்டு வாங்கினீங்கன்னா எப்படி நான் செட் பண்ணுறது, வாங்கின உடனே வந்து ஃபஸ்ட்டாக என்னென்ன செட்டிங்ஸ்லாம் பண்ணணும் ஒரு ஜிபிஎஸ் வாங்கினா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவை டாப் டு எண்டு பாருங்கள். அப்படின்னா மட்டும் தான் இதில் என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது முதல்ல இருந்து கடைசி வரையும் இந்த வீடியோவை பாருங்கள், ஓகேங்களா? நமக்கு ஆன் ஆஃப் பட்டன் எங்கே இருக்குன்னா சைடில் இருக்குது. இதை நம்ம ப்ரெஸ் பண்ணி இப்படி அழுத்தியே பிடிச்சோம்னா ஆஃப் ஆயிரும். மறுபடியும் இதையே அழுத்தி பிடிச்சோம்னா நமக்கு வந்து ஆன் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் ஆன் பண்ண பின்னாடி செட்டிங்ஸ் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து ஜிபிஎஸ் வந்து ஆன் பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஸோ ஜிபிஎஸோட ஆன் பண்ண பின்னாடி இங்கே தான் நமக்கு சிக்னல் கிடைக்கும். அதாவது சேட்டலைட்டோட பவர் நம்ம ஆல்ரெடி ஃபுல்லாக தான் பவர் வச்சுருக்கோம் ஸ்க்ரீனை. இந்த ஸ்க்ரீன்லேருந்து கொயட்டோ பேஜோ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பேஜ் பேஜாக வரும். இந்த மெயின் மெனுவில் வச்சு என்ட்ரு கொடுத்தா செட்டப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த செட்டப்பில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டம் இருக்கும். ஸோ சிஸ்டமில் என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு காட்டிடுறேன். சிஸ்டம் என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ், அதாவது லாங்குவேஜ் இங்கிலீஷ் இருக்குது. அதுக்கப்புறம் கார்மியன் சம்மந்தமானதான், இது தேவையில்லை. சேட்டலைட்டுக்குள்ளே என்ட்ரு பண்ணால் நமக்கு எவ்வளோ சேட்டலைட் சிஸ்டம் என்னென்ன செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்துடும், இதுவும் தேவையில்லை. அடுத்து டிஸ்பிளே வந்தீங்கன்னா இங்கே என்ன செட்டிங்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் லைட்டு வந்து பதினஞ்சு செகண்டில் ஆஃப் ஆகணுமா, முப்பது செகண்டா, ஒரு நிமிஷமா, ரெண்டு நிமிஷமான்னு சொல்கிறது இருக்குது. ஸ்டேஸ் ஆன் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபே ஆகாது, ஓகேங்களா? இந்த முக்கியமான செட்டிங்ஸ் டிஸ்பிளேல இருக்குது. அடுத்து மேப்பில் வந்தீங்கன்னா மேப்பில் முக்கியமானது ஓரியன்டேஷன், ஓகேங்களா? ஏன்னா இப்போ நமக்கு வந்து ஒரு மார்க் அடிச்சு போகிறோம், இந்த ஸ்க்ரீன் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கக்கூடாதுன்னா நம்ம ஓரியன்டேஷனில் ட்ராக்கப் வைக்கணும். ட்ராக்கப் தான் கரெக்டாக இருக்கும். ட்ராக்கப் வச்சா தான் உங்களுக்கு போட்டு இங்கேருந்து ஓடும். அதாவது சுற்றி மேலேருந்தோ தலையிலையோ வராமல் உங்களுக்கு டேரெக்டாக போகும். அதுலேயே உங்களுக்கு அட்வான்ஸ் செட்டப் போனீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ஜூம் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. டீட்டெயில்ஸ் எதுக்குன்னா உங்களுக்கு மேப் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து மோஸ்ட் வச்சிடணும். அப்படின்னா தான் மேப்பில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டும். நீங்கள் வந்து நார்மல் வச்சுருந்தீங்கன்னா பாதி தான் காட்டும். அதாவது எங்கெங்கே ஆழம் இருக்குது அப்படின்னு மட்டும்தான் காட்டும். எங்கெங்கே போயா கிடக்கு, எங்கெங்கே எவ்வளவு கல் இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் தெரியாது. அதனால் டீட்டெயில்ஸை நார்மலில் வைக்காமல் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக மோஸ்ட்டில் வச்சிடணும், தெரியுதுங்களா? ஸோ இது வந்து ஒரு முக்கியமான செட்டிங்ஸ். அடுத்து வந்து ரெக்கார்டிங் இருக்குது. ரெக்கார்டிங் தேவையில்லை, ஓகேங்களா? ஸோ ரெக்கார்டிங்கில் வந்து முக்கியமான செட்டிங்ஸ் என்னென்னா ஆட்டோ ஸ்டார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. எதுக்குன்னா இந்த ஆட்டோ ஸ்டார்ட்டு, நீங்கள் ஆட்டோ ஸ்டார்ட் வச்சுட்டீங்கன்னா எப்போலாம் ஜிபிஎஸ் ஆன் பண்ணுறீங்களோ அப்போ ரெக்கார்ட் ஆன் ஆயிரும். அதனால் ஆட்டோ ஸ்டார்ட் எப்போதுமே ஆஃபில் தான் இருக்கணும். உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் ரெக்கார்டிங் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ரூட்டிங்கில் முக்கியமானது எதுவும் கிடையாது. அடுத்து இதுவும் தேவையில்லை. அடுத்து வேப்பாயிண்ட் இருக்குது, ஓகேங்களா? மெரைனு, மெனூஸு. இந்த மெனூஸ் எதுக்குன்னா இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வருதா, உங்களுக்கு லிஸ்ட்டு மாதிரி வரணும்னா நீங்கள் லிஸ்ட்டாக மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் லிஸ்ட்டாக மாற்றிட்டு வெளியில் வர்றேன், உங்களுக்கு வந்து லிஸ்ட்டாக காட்டும், தெரியுதுங்களா? டிஸ்பிளே, மேப், ரெக்கார்டிங். இல்லை எனக்கு இது தேவையில்லை, எனக்கு வந்து டேரெக்டாக இருக்கிற மாதிரி ஆல்ரெடி இந்த பாக்ஸ் டைப் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் மெனுவில் போய்ட்டு அந்த லிஸ்ட்டுக்கு பதிலாக small grid and big grid வச்சிட்டிங்கன்னா வச்சிடும். ஸ்மாலில் சின்னதாக இருக்கும் அந்த சிம்பிள், இதுவே நீங்கள் பிக் வச்சிங்கன்னா பெருசாக இருக்கும்.
அடுத்து பொசிஷன் ஃபார்மட், இது முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு எழுபத்தி ரெண்டு பன்னெண்டுலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதே ஃபார்மட் இருந்தால் தான் உங்களால் இதில் உள்ள எல்லா மார்க்கையும், அதாவது எழுபத்தி ரெண்டில் உள்ள எல்லா மார்க்கையும் இதில் யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் பொசிஷன் ஃபார்மட் வேறு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பொசிஷன் டிஃப்ரெண்ட்டாக காட்டும். மற்றபடி டேட்டும் எல்லாமே எயிட்டி ஃபோர் தான். ஓகேங்களா? அடுத்து யூனிட்ஸ், முக்கியமான செட்டிங்ஸு. யூனிட்ஸில் இப்போ ஸ்பீட் டிஸ்டன்ஸ் என்ன இருக்குன்னா நமக்கு வந்து மைலேஜில் இருக்குது. அடுத்து மீட்ரு, யார்டு, நாட்டிக்கல் இருக்குது. உங்களுக்கு நாட்டிக்கல் வேணும்னா நாட்டிக்கல் வச்சு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா நாட்டிக்கல் வந்து செட் ஆயிரும். ஓகேங்களா? இது ஒரு முக்கியமான செட்டிங்ஸ் இருக்குது இங்கே. அடுத்து டைமு. ஸோ டைம் ஜோன் வந்து நமக்கு என்ன டுவெல் ஹவர்ஸ், அதாவது பன்னிரெண்டு மணி நேரம். இருபத்தி நாலு மணி நேரம் ஆசைப்படுறவங்க இருபத்தி நாலு மணி நேரம் வச்சுக்கலாம். இல்லை பன்னெண்டு மணி நேரம் வச்சுட்டு டைம் ஜோன் ஆட்டோமேட்டிக் வச்சிங்கன்னா உங்களுக்கு சேட்டலைட் படி அதுவாகவே எடுத்துக்கணும். இல்லை எனக்கு கரெக்டாக எடுக்கலைன்னா நீங்கள் இங்கே வந்து பாம்பே செலக்ட் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? இது வந்து உங்களுக்கு டைம் எடுத்து வைக்கிறதுக்கானது. அடுத்து ப்ரொஃபைலு, அடுத்து வந்து ரீசெட் இருக்குது. ஓகேங்களா? ரீசெட்டில் என்னென்ன இருக்குன்னு காட்டிடுறேன். ரீசெட்டில் வந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா ரீசெட் ட்ரிப் டேட்டா, அதாவது இருக்கிற செட்டிங்ஸ் மட்டும், நம்மளோட டைமரு, அதுக்கப்புறம் நம்ம இதுவரை கால்குலேட் பண்ணி வச்சிருக்க சிஸ்டம் எல்லாம் டெலீட் ஆகும். இங்கே வே பாயிண்ட் எல்லாம் டெலீட் ஆகும். இங்கே வந்து இருக்கிற எல்லா கரண்ட் ஆக்டிவிட்டி, அதாவது ரூட்டு ட்ராக் எல்லாமே டெலீட் ஆகும். இந்த ப்ரொஃபைல் செட்டிங்ஸ்னால் நம்மளோட ப்ரொஃபைல் மட்டும். ரீசெட் ஆல் செட்டிங்ஸ்னால் நம்மளோட ஜிபிஎஸ் ஃபுல்லாகவே ரீசெட் ஆகிட்டு கம்பெனிலேருந்து எப்படி வந்துச்சோ அது மாதிரி ஆயிரும். டெலீட் ஆலும் அப்படித்தான், அதாவது செட்டிங்ஸும் ரீசெட் ஆகும், உங்களுக்கு வே பாயிண்ட்டு ரூட்டு எல்லாமே டெலீட் ஆகும். ஓகேங்களா? இதை பற்றி செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவில் சொல்லலாம். இப்போதைக்கு ஜஸ்ட் நம்ம செட்டிங்ஸை பற்றி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த செட்டிங்ஸ் மட்டும் பண்ணாவே உங்களுக்கு வந்து புது ஜிபிஎஸ் வாங்கணும்னு இது பண்ணாவே உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலியமாக எப்படி ஒரு செவன்ட்டி நைன் வாங்கினா ஒரு செட்டிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். இவ்வளோ செட் பண்ணாவே போதுமான அளவு, நம்மளோட தமிழ்நாடு இந்தியாவுக்கு இவ்வளோ செட்டிங்ஸ் பண்ணாவே போதுமான அளவு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதில் என்னென்னலாம் விஷயம் இருக்கோ அதை பற்றி நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக வீடியோ தரலாம். ஓகேங்களா? ஸோ இதுவரையே இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.